ச்சே, நானும் இந்த காளியனை இப்படி வளைச்சு போலன்னு பாக்குறேன். ஆனா அவன் சிக்கவே மாட்டேங்கிறானே. இன்னைக்கு வரட்டும், அவனை என் கைக்குள்ள வைக்கிறேன். ஐயோ, வர மாதிரி இருக்கா, போய் ஒளிஞ்சு.
ஏ ஹாய் சிந்து. ஏண்டி சிந்து ஆசையா கூப்பிட்டேன், நான் பார்த்தேன்னு ஓடிட்டேன். ஏண்டி உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்ட? சிந்து உனக்காக தாண்டி இப்போ வந்தேன்.
நான் இங்கே தான் இருக்கேன்.
என்னமோ உடம்பெல்லாம் வலிக்குது, சாக போறேன்னு ஃபோன் பண்ணி என்னை அவசர அவசரம் வர சொன்னேடி, எதுக்குடி?
ஐயோ அம்மா,
ஐயோ அவ சினுங்கிற குரல் கேட்குது, கதவும் திறக்க மாட்டேங்கிறா. வாடி வெளியா சிந்து. அடியே சிந்து, பண்ணிக்கலாம். என்னடி ஆச்சு உனக்கு?
எனக்கே தெரியலைங்க. எனக்கு உடம்பு பூரா ஒரே வலி, குளிர் காய்ச்சல் வர மாதிரி இருக்கு. என்னால் நிற்க கூட முடியல.
ஏ நீ அழுத என் மனசு தாங்காது சிந்து. நான் உடனே டாக்டர் கூப்பிட்டு வரட்டா?
ஏங்க, டாக்டர் வர வரைக்கும் நீங்கள் என் கூட இருப்பீங்களா?
கண்டிப்பாக இருக்கிறேன் சிந்து. இது கூட உனக்கு செய்ய மாட்டேன், எனக்கு ஏதோ ஏதோ செய்ய மாட்டேன் உனக்கு.
ஐயோ, பேசலாம் நேரமே இல்லை. இங்கே பாருங்க, எனக்கு இந்த கை ரொம்ப வலிக்குது.
ஓ சிந்து, அதெல்லாம் அழுத்தினா தப்பாயிரு சிந்து.
இதில் என்னங்க தப்பு இருக்கு? என்னால் வலியே பொறுத்துக்க முடியல. உங்களால் முடிஞ்சா எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க.
சரிடி, நீ ஆசைப்படுற உதவிக்கு தப்பு இல்லை, அழுத்தனடி.
ஆ, ஐயோ, நீங்கள் அழுத்த அழுத்த எனக்கு வலி தலைக்கு ஏறுது. கொஞ்சம் தலையை அழுத்தி விடுறீங்களா?
இருமா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அழுத்த முடியும்.
ஐயோ,
ஏன் என்னடி உடம்பெல்லாம்
எனக்கு நிற்க கூட முடியலைங்க.
இல்லை
காலெல்லாம் வலிக்குது, ஒரு மாதிரி நடுக்கமாக இருக்கு.
இல்லை உடம்பெல்லாம் சுடலையே, ஏன் இப்படி இந்த மாதிரி?
சுடலையா? உங்களுக்கு எதுவுமே தெரியாது போங்க. எனக்கு தானே என் வலி தெரியும். இது பாருங்க, எனக்கு சொல்லவே முடியாது, அந்த இடத்துல வலிக்குது. நான் என்ன பண்ணட்டும்?
இப்போ காலு உனக்கு வலிக்குமே,
ஆமாங்க, காலும் தான் வலிக்குது.
அழுத்திடுவோமா?
ம்,
அழுத்துவான்,
வேணாங்க, உங்க ஃபேண்ட் வேற ஒயிட்டு அழுக்காயிடும்.
பரவாயில்ல, சும்மா உட்காரு.
இந்தாங்க. ஐயோ, என்னால முடியலைங்க.
இல்லை முடியாது, அழுத்தம்.
இல்லைங்க,
சிந்து, இப்போ வலி போச்சா?
ம், ஏதோ லைட்டா.
வேற எங்கெல்லாம் வலிக்கு சிந்து?
வேறெல்லாம் வலிக்குதுங்க.
இல்லைப்பா
எனக்கு இப்போ குளிர மாதிரி இருக்கு. என்னை கட்டி பிடிச்சிக்கிறீங்களா?
தப்பாயிரு சிந்து.
இதுல என்னங்க தப்பு இருக்கு? காலே பிடிச்சிட்டீங்க, கட்டி பிடிக்க மாட்டீங்களா?
பிடிச்சிருவோம்மா?
பிடிச்சிருக்கலாம்.
அப்போ பிடிப்போம்.
ம், என்னாச்சு?
இல்லை சிந்து, இல்லை
ஏன் விலகிட்டீங்க திடீர்னு? நீங்கள் அந்த மாதிரி ஆளெல்லாம் கிடையாது.
ஊருலக தப்பா நினைக்க சிந்து.
ஊரில் யாருமே இல்லைங்க. தப்பா நினச்சி என்ன ஆக போகுது?
வேணாம் சிந்து, இப்படியே நம்ம கொஞ்ச நேரம் நிற்போம். பாட்டு போடணும் நீ.
ம்
சொல்லி இருக்கு.
சிந்து,
ம், இது பாருங்க, கடைசி வரைக்கும் என்னை விட்டு போக மாட்டீங்கல்ல?
சிந்து,
ம்
நான் நீ சொன்னதெல்லாம் நான் செஞ்சுட்டேன்.
ம், உங்களுக்காக
எனக்காக ஒரு 10 நிமிஷம்,
என்ன சொல்ல வரீங்க?
10 நிமிஷம்,
என்னங்க சொல்ல வரீங்க?
10 நிமிஷம் எனக்காக கண்ணை மூடு சிந்து.
ஏன், எதுக்கு?
நான் சொல்றது கேளு சிந்து. எனக்காக ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடு சிந்து.
நான் மூடிக்கிறேன்.
இங்கே வலிக்குதா சிந்து?
இல்லையே.
இங்கே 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 போயிருமா?
ம், போதுங்க, இதுவே போதும். இனிமே எனக்கு இந்த ஜென்மத்தில் வலியே வராது.
அதுதான் சிந்து நம்மளோட ஸ்பெஷல் மருந்தே, அதான் சிந்து.
பார்க்கும் போதே புரியுதுங்க.
போட்டுருமா?
என்னது?
பாட்டு பாட்டு தான் சொன்னேன்.
போட்டுடலாம் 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 போட்டுடலாம்.
போட்டுடலாமா? தலைவரை போடுங்க.
இருங்க, செருப்பு கழட்டி.
கனவுகளே ஆயிரம் கனவுகளே, கனவுகளே ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை இங்கு வரச் சொல்லுங்கள், கொஞ்சம் வரச் சொல்லுங்கள். நகக்குறி வரைகின்ற சித்திரமும் அங்கு நாணங்கள் தூரிகை வண்ணங்களோ, நகக்குறி வரைகின்ற சித்திரமும் அங்கு நாணங்கள் தூரிகை வண்ணங்களோ, முகமென்று அதற்கொரு தலை நகரும், கைகள் மூடிய கோட்டை கதவுகளோ.
இதழென்ற மலர் மட்டும் விரியட்டுமே, அதில் இதயத்தின் வண்டுகள் பறக்கட்டுமே. இதழென்ற மலர் மட்டும் விரியட்டுமே, அதில் இதயத்தின் வண்டுகள் பறக்கட்டுமே. கைவளை விலங்குகள் நொறுங்கட்டுமே, அங்கு காதலின் சிறகுகள் உயரட்டுமே, அங்கு காதலின் சிறகுகள் உயரட்டுமே. கனவுகளே ஆயிரம் கனவுகளே. நிலவென்ற தீபமும் ஒளிரட்டுமே, அதில் நித்திரை இரவுகள் எரியட்டுமே. காதலில் கவிதைகள் வளரட்டுமே, ஒரு காவியம் தொட்டிலில் தவழட்டுமே, ஒரு காவியம் தொட்டிலில் தவழட்டுமே.
கனவுகளே ஆயிரம் கனவுகளே, என் கண்மணியை இங்கு வரச் சொல்லுங்கள்.
கொஞ்சம் வரவிடுங்கள்.